இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் நாளைய பொழுது ஆரம்பமாக அனைவருக்கும் வணக்கம் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சிக்கல் கிராமத்தில் அருகில் உள்ள களநீர் மங்கலத்தில் கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க கட்டட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை இதுகுறித்து அதன் சங்க தலைவர் அழகரசாமி அவர்களிடம் ஒரு சிறு உரையாடல் சொல்லுங்க சார் இந்த கடலாடி வட்டார தேவைந்த வேளாண் சங்க கட்டடத்தோட நோக்கம் என்னவாக இருக்கும் எதற்காக இந்த சங்கம் நமக்கு தேவைப்படுகிறது என்பது குறித்து உங்களுடைய பதிவு முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு பங்கெடுத்த அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் அனைத்து கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்றும் அனைத்து கட்சி ஒன்றிய செயலாளர்களுக்கும் முக்கியமாக எங்களுடைய வட்டாரத்தில் உள்ள அறுபத்தைந்து கிராமங்களைச் சேர்ந்த பெரியவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய இளைஞர்களுக்கும் இந்த விழாவில் பங்கேற்பதற்காக நான் நன்றி முழுவேன் இந்த விழாவானது முழுக்க முழுக்க இந்த அடிக்கல் நாட்டு விழா ஒரு சங்க கட்டிடமாக இந்த பகுதியில் பின்தங்கிய இந்த மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில் ஒரு அடைய ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பெரிய ஒரு மகாலாக இதை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் அந்த அடிக்கல் நாட்டு விழாவை பண்ணியிருக்கிறோம் அந்த சங்க கட்டிடமானது எந்த பட்ஜெட்டில் நீங்கள் அதை இது பண்ணியிருக்கீங்க இது முழுக்க முழுக்க எங்களுடைய தேவையான வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய உதவியோட ஒரு ரெண்டு கோடியில் இதோட பட்ஜெட்டை நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் ரெண்டு கோடியில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்களோட உதவியோட ஓராண்டுக்குள்ளே இந்த மகளை நாங்கள் கட்டி முடிச்சிடலான்னு திட்டமிட்டு இதற்கான வரவேற்பு இந்த பகுதி மக்களிடம் இதற்கான வரவேற்பு உங்களிட உங்களுக்கு எப்படி இருக்குது சிறப்பாக இருந்துச்சு எங்களுடைய மக்களை எங்களை வந்து நம்பி எங்களுடைய மக்கள் சுமார் ஐயாயிரம் பேர் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அதுவும் முக்கியமாக பெண்கள் வந்து அதிகமாக இளைஞர்களும் வந்து அதிகமாக கலந்துக்கிட்டாங்க எங்களுடைய மக்கள்கிட்ட இந்த பகுதியில் இது மாதிரி ஒரு நிகழ்வு இதுவரைக்கும் நடந்ததுல அதனால இதில் பெருந்தொருளாக கலந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து அவருடைய ஒத்துழைப்பையும் வரவேற்பையும் கொடுத்தாங்க கடனாடி பகுதியில் எத்தனையோ கிராமங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் குறிப்பாக சிக்கல் அருகே தேர்ந்தெடுக்க காரணம் ஏதாவது இருக்கா இது இதில் இதுதான் வந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி அதனால இங்கே பின்தங்கிய மக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிங்கிறதுனால வருங்காலத்தில் இதை வந்து ஒரு ஒன்றியமாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லோரும் அரசியல்வாதி வட்டாரத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க அதை நாங்கள் கருத்தில் கொண்டு இதில் வந்து நாங்கள் மகால் கட்டுறதுக்கு தீர்மானித்தோம் ஏற்க ஏறத்தால் இரண்டு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாராகக்கூடிய இந்த கட்டடத்துக்கான நிதி வசூல் எப்போ நிதி ஆதாரம் எப்படி திரட்டும் அது எங்கள் சமூக மேலே பற்று இருக்கிற அரசியல்வாதிகளும் எங்கள் சமூக பற்றார்களோ எங்கள் அறுபத்தஞ்சு கிராமங்களை சேர்ந்த பொதுமக்களும் எங்களுக்கு நிதி கொடுக்குறாங்க இன்னும் இந்த கட்டடம் ஆரம்பித்தோன்னே அதிகமான நிதியை கொடுப்பாங்க அதே மாதிரி வெளியிலும் வெளிநாட்டிலையும் வாழக்கூடிய எங்களை தேவந்தர்கள சொந்தங்கள் எங்களுக்கு நிதி கொடுப்பாங்க அந்த நம்பிக்கையில் நாங்கள் அந்த கட்டிடத்தை தொடங்கி இந்த கட்டிடத்தில் எந்தெந்த மாதிரியான வேலைப்பாடுகள் இருக்கும் இது வந்து முழுக்க முழுக்க வந்து கல்விக்காக கட்டுறோம் ஏன்னா இது பின்தங்கிய பகுதியாக இருக்கிறதுனால எங்களுடைய குழந்தைகளோட கல்வியை கருத்தில் கொண்டு வேலை வாய்ப்பை கருத்து கொண்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சியையும் கல்வியில் அவர்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்புகளையும் போட்டித் தேர்வுகளையும் இளைஞர்களுக்கு அரசு பணியில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கணும்னு நாங்கள் இந்த கட்டிடத்தை நாங்கள் பல்வேறு சங்க கட்டிடம் அது போன்று பல்வேறு கட்டிடங்கள் எழுப்பக்கூடிய சூழ்நிலையில் அதாவது தேவேந்திரவுள்ள வேளாளர் மாணவர்களுக்கான பள்ளி எதுவும் இல்லை என்ற ஒரு இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது பகுதி வாழ் மக்களிடம் அதை எப்படி பார்க்கறீங்க நாங்கள் இந்த கட்டிடத்தை முடித்ததுக்கு அப்புறம் அடுத்து எல்லா மக்களோட உதவியோட ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிப்போம் அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஏன்னா எங்கள் மக்கள் எங்களை வந்து நம்பி எங்களுக்கு இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க அதையும் பிற்காலத்தில் நடக்கலாம் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற உத்தரகோசமங்கை சிவன் கோயில் திருவிழாவில் இந்த அறுபத்தைந்து கிராமங்களுக்கும் பாத்தியப்பட்டவர்களுக்கு பரிவட்டம் கட்டி ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வை நடத்தி இருக்காங்க அருகாமையில் உள்ள நூற்றி எட்டு கிராம சங்கம் ஒன்று இருக்கு அதுவும் நம்ம சங்கத்தில் பக்கத்தில் இருக்கு மக்களும் இந்த சங்கத்தில் இருக்கிற எங்க மக்களுக்கும் அது இது வந்து ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வு இன்னும் வருஷம் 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 இதை விட வெறு வெகு சிறப்பாக எங்களுடைய மக்கள் அதை கொண்டு போவாங்க அதை கல அந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் குறிப்பாக இளைஞர்கள் சில பழக்க வழக்கங்கள் தேவையற்றது என்று பதிவு செய்யப்படுகிறது குறிப்பாக காவலாய்வாளர் அவர்கள் கழுத்திலோ அல்லது தலையிலோ கட்டியிருந்த அந்த சிவப்பு பச்சை துண்டை வந்து பறித்திருக்காங்க இது குறித்து உங்களுடைய பார்வை இது வந்து வரலாற்றிலே எங்களுக்காக கொடுக்கப்பட்ட முதல் மரியாதை அதை இன்னும் வருங்காலத்தில் எங்களுடைய இளைஞர்கள்ட்டையும் என்னுடைய மாநிலத்தில் விழிப்புணர்வு உண்டாக்கி இது ஒரு ஆன்மீக தலம் எல்லா மக்களும் வந்து போகக்கூடிய ஒரு இடம் நம்ம மேலே இருக்க அவ நம்ம மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு உங்கள் வீடியோ நாங்கள் வந்து அதை மாற்றி நடந்து கொள்வோம் அதை எங்கள் இளைஞர்களுக்கு எங்கள் மகளிர்தான் அதை கண்டிப்பாக கடைப்பிடிப்பாங்க நன்றி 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 இந்த வரலாற்று மிக்க இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துக்கிட்ட அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் மற்றும் அரசியல்வாதிகளுக்கும் சமூக வட்டாரங்களுக்கும் குறிப்பாக அறுபத்தஞ்சு கிராமங்களை சேர்ந்த தலைவர்களுக்கு இந்த கடலாடி வட்டார தேர்தல் வளர்ச்சர் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒருவித நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம் தாங்கள் எடுத்துக்கொண்ட பயண திட்டங்கள் அனைத்தும் வெற்றியிடிய ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையா